அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் மேய்ச்சல் மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய ஆடு தாங்க. இப்போ தான் ஆடுகள்லாம் மேய்ச்சல் போயிட்டு வந்துருக்குதுங்க. மேய்ச்சல் போயிட்டு வந்தோடனே தண்ணி தான் தண்ணி குடிக்குது பாருங்கள். இந்த தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வந்து நம்ம பொதுவாக ஏற்படுத்தி எப்படி ஏற்ப ஏற்படுத்தி வைக்கணும்னா, நம்ம மேய்ச்சலில் கொண்டுட்டு போகிற இடத்துல வந்து ஆடுகள் வந்து தண்ணி குடிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கணும். எதனால் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கண்ட இடத்துல தண்ணி குடிக்கும்போது பார்த்தோன்னா அந்த ஆடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஏரி, குளம், குட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு வீணாக போன தண்ணி, கட்டுக்கட்ட கட்டுக்கட்ட கெட்டு போன தண்ணி சொல்லுவாங்க, கட்டுக்கடை த தண்ணி சொல்லுவாங்க. அந்த தண்ணியில் ஆடுகள் குடிக்கும்போது நோய் தொற்று நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம மாதம் மாதம் குடற்புழு நீக்கம் கொடு கொடுத்தாலுமே சரியாகாதுங்க. ஏன்னா மூணு மாதம் ஒருக்க தான் குடற்புழு நீக்கம் செய்ய சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தோன்னா இருந்தாலும் அது அந்த தண்ணியெல்லாம் குடிக்கும்போது ஆடுகளுக்கு நோய் அதிகமாக தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முடிஞ்ச வரைக்கும் அது போன்ற தண்ணீரை ஆடுகள் குடிக்காமல் பார்த்துங்க. நம்ம ஒரு மா நம்மக்கிட்ட வளர்க்கக்கூடிய ஆடுகள் மேய்ச்சல் முறையில் இந்த அந்த ஆடுகள் தான். இது நம்ம எங்கே எங்கேயோ எவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சாலும் சரிங்க, நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம ஆடுகளை மேய்ச்சலில் கொண்டுகிட்டு போய் கொண்டுட்டு வரோம். ஏன்னா இப்போ பருத்தி சீசனில் அதெல்லாம் அந்த பருத்தி காடெலாம் அழிஞ்சு போச்சு. அந்த பருத்தி காயை வந்து சாப்பிடும். அதெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு ரொம்ப தூரம் கொண்டுட்டு போய் தான் கொண்டுட்டு வரோம். ஸோ நம்ம எங்கே கொண்டுட்டு போனாலும் சரி, நம்ம ஆடுகளும் மேக்ஸிமம் அங்கே சாப்பிடாது. ஏன்னாலும் பார்த்தோன்னா நம்ம ரொட்டீனாக பழக்கப்படுத்தி வச்சிட்டோம். நம்ம என்ன தான் அங்கே தண்ணியை காட்டினாலும் நம்ம ஆடுங்க குடிக்கவே குடிக்காது. இங்கே வந்து தான் குடிக்கும் ஆடுகள் எல்லாமே. இப்போ நான் எதனால் அந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, வெயில் காலத்தில் நம்ம இருக்கோம். இந்த காலம் வெயில் காலம் இல்லையா, அதில் ஆடுகள் வந்து மேய்ச்சல் முறையில் போனாலும் போகாட்டியுமே தண்ணி நிறையா குடிக்க வைக்கிறது ஆடுகளுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தா தண்ணி எவ்வளோ தண்ணி குடிச்சு போய் பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி குடிப்பாங்க இதெல்லாம். ஏன்னா மழை காலத்து வெயில் காலத்து வந்து சில ஆடுகள் தண்ணியை குடிக்காதுங்க. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி குடிக்க வைக்கணுங்க. வைக்கிறதுக்கு பல காரணம் பல விஷயங்கள் இருக்குது. அது மாவு தண்ணி போடலாம், இல்லை ஏதாவது இந்த புண்ணாக்கு ஐட்டங்கள் அல்லது தேங்காய் புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு புண்ணாக்கு போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆடுகள்லாம் குடிக்கும். கூடவே வந்து உப்பும் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துனா ஆடு இன்னும் சிறப்பாக தண்ணி குடிக்கும். கண்டிப்பாக இது போன்று செய்யுங்க. அப்போ தான் வந்து கோடை காலத்தில் வந்து ஆடுகள்லாம் வளர்த்த முடியும். ஏன்னா இந்த டைமில் வந்து ஆடு நல்லா வளர்த்துனா தான். மழை காலத்தில் வந்து கண்டிப்பாக ஆடு சரியாக வளர்த்த முடியாது. அப்போ வந்து நோய் ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்குது. வெயில் காலத்தில் நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நோய் தாக்குதல் வர மாதிரி இருக்கும். தண்ணி நிறைய குடிக்க வைங்க, கண்டிப்பாக நோய் தாக்காது.